வணக்கம். Channel twenty four Tamil சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது உதகையிலிருந்து சரவணன். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மு க ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் மக்கள் சபை கூட்டம் நடத்தி பொதுமக்களை சந்தித்து வருகிறார். திமுகவினரும் அந்தந்த பகுதிகளில் கிராம சபை கூட்டம் நடத்தி ஆளும் அதிமுக அரசின் குறைகளை மக்களிடத்தில் சொல்லி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பி கே சேகர்பாபு ஆலோசனையின்படி திருவிக நகர் தொகுதி எழுபத்தி மூன்றாவது ஆ வட்டம் சார்பில் வட்டச் செயலாளர் எம் தமிம் தலைமையில் பெல்விடர் வில்லேஜ் பகுதியில் மக்கள் சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினை, மின்வெட்டு, வேலைவாய்ப்பின்மை இது போன்ற பிரச்சனைகள் குறித்து திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களிடம் முறையிட்டனர். அதற்கு பதிலளித்த சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, ஆளும் அதிமுக அரசு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதி வளர்ச்சி திட்டங்களை தடுத்து நிறுத்துவதாக குற்றம் சாட்டினார். மேலும் அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளும் அதிமுகவினருக்கு துணை போவதாக மக்களிடத்தில் எடுத்துக் கூறினார். இருப்பினும் தங்களால் முடிந்த அளவிற்கு பொதுமக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக கூறினார். மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று மு க ஸ்டாலின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் முற்றிலும் தீர்த்து வைக்கப்படும் என்று தெரிவித்தார். பின்னர் பேசிய சட்டத்துறை இணைச் செயலாளர் பரந்தாமன், முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதி ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். அஇஅதிமுக ஆட்சியின் குறைகளை மக்களிடத்தில் எடுத்துக் கூறினார். இதில் திருவிக நகர் பகுதி செயலாளர் சாமிக்கண்ணு, ஆ மூவேந்தன், நல்லதம்பி, நதீம், அப்பு என்கிற Devendran, Sulaiman, Krishna, Munna, Udhayaseelan, Dhanalakshmi, V G N Gautham, Elangovan, Vasanthakumar, Syed Askar, Akbar, Jona உள்ளிட்ட ஏராளமான கட்சியினர் கலந்து கொண்டனர்.
துப்புரவு பணியாற்றவங்களை கூட ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர். உருது அகாடமியை கொண்டு வந்தது கலைஞர். எத்தனையோ விஷயங்களை நீங்க வந்து நம்மளோட பெருநாள் கொண்டாடக்கூடிய அந்த காலகட்டத்தில் பொங்கலுக்கு எப்படி சிறப்பு அரிசி.